எப்படி அடிக்குது? இது பைட்டோத்தாவரா பான்மியோரான்னு சொல்ற ஒரு பூஞ்சை. இது அடுத்த கண்ணுகளுக்கு பரவும். இத மாதிரி எங்கெங்க அதுகளை புடுங்கி வெளியில கொண்டு போய் கொளுத்திக்கிட்டு விவசாயம் தோக்குதுன்னு சொன்னா விவசாயிகளுக்கு இந்த அரசாங்கம் போதிய விழிப்புணர்வு கொடுக்கறது இல்ல. எப்படி விழிப்புணர்வு கொடுக்கணும்? அரசாங்க அதிகாரிகள் வரணும், விரிவாக்க அலுவலர் வரணும். வரமாட்டாங்க. இங்க பாருங்க, இந்த தென்னங்கண்ணை எடுக்கிறோம். இங்க பாருங்க, இப்ப சாரு கிட்டே சார் இது நடவு செய்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆகுது.
அண்ணே, தென்னங்கண்ணுல வேர் இருக்குமா இருக்காதா? இருக்குமா? இருக்கும். இந்த தென்னங்கண்ணு நட்டு ஒரு வருஷம் ஆச்சு. அப்படிதானே வேர் வந்திருக்கா? ஏன் வேர் வர நடவு முறையில தப்பா நம்ம இதை வெட்டி ஆபரேஷன் பண்றோம். இங்க பாருங்க வீவர்ஸ், வேர்கள் அழுகி விட்டது. காரணம் நடவு முறையில உள்ள தவறு. அப்ப இனி விவசாயிகள் தென்னங்கன்று நடும்போது தயவு செய்து அறியாமையில தென்னங்கன்றுகளை ஏதோ வச்சான் காய்க்கன்னு போகாதுங்க. அதுக்கும் அறிவு சார்ந்த சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும் என்பதை இந்த வீடியோல.